Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி. நம்மளுடைய முக்கிய நோக்கமும் அதுதான். கணவன் மனைவி இடையே ஒரு இனிமையான இல்லறம் வர வேண்டும், ஒரு சந்தோஷமான தாம்பத்தியம் ஏற்பட வேண்டும். அது எப்படிலாம் வச்சுக்கலான்னுட்டு வாக்ஷாயனர் சொன்ன விஷயங்களையும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயங்களையும் ரொம்ப நாகரீகமாகவும் அதே நேரத்தில் தெளிவாகவும் நம்மளுடைய வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையான ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பம் என்னன்னா அவங்களுடைய மர்ம உறுப்பு பற்றுனது ரொம்ப சின்னதா இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. அதை எப்படி பெரிது பண்ணலான்னு நினைக்கிறாங்க. சில பேர் அது கொஞ்சம் அன்ஷேஃப்ல இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க. அதே நேரத்தில் சில பல விஷயங்கள் அதில் இருக்குது. அதில் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா உங்களோட தம்பியை பற்றின கவலை உங்களுக்கு லைஃப் லாங் வரவே வராது. அது சின்னதாக இருக்குங்கிறதுனால உங்களோட இல்லறத்தில் நீங்கள் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியலங்கிற விஷயமும் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். வாங்க நாம் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவதுங்க, மனிதனினுடைய உடல் மிக மிக சூட்சுமமானது. சித்தர்களே அதான் சொல்றாங்க, சூட்சும உடல்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூட்சும உடல் அப்படின்னா என்னன்னா மர்மம் நிறைந்த உடல். இந்த உடலை வச்சு நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். ஆகாயத்துல பறக்கலாம், நெருப்பை வர வைக்கலாம், நீங்க மலையை வர வைக்கலாம். இது எல்லாத்தையுமே செய்ய முடியும். இன்னொரு மனிதனுக்கு நோயை உண்டாக்கலாம், நோயை நீக்கலாம், இப்படி எல்லாத்தையுமே செய்ய முடியும். ஆனா அதற்கு ஒரு ப்ரொசீஜர், வழிமுறைகள் இருக்கு. இந்த தேகம் சூட்சுமமானது. முறையான குருமார்களினுடைய அந்த ஒரு வழிகாட்டுதல் இருந்தால் எதையும் செய்ய முடியும். அதை வச்சுதான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல ஸ்தம்பனம்னு செஞ்சாங்க.
ராஜாக்கள், பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு இதை வந்து பெரிய பெரிய ஆட்கள், சித்தர்கள், அதே மாதிரி மூலிகை வைத்தியர்கள் அவங்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இந்த ஸ்தம்பனத்தை செஞ்சிட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் நீங்கள் ஒரு வீரியத்தோட ஒரு ஆக்டிவோட உங்களால் ஈடுபட முடியும், இல்லறத்தில் ஈடுபட முடியும். சரிங்களா? ஸோ யாராருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இல்லறத்தில் அந்த தொய்வு அப்படிங்கிற விஷயம் இருக்கோ, அந்த ஒரு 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 ஆக்டிவ்னஸ் இல்லை, அதே மாதிரி எனக்கு வந்து உறுப்பு எழுச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு விஷயம், நீங்கள் விடியற்காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிற அந்த 3 to 5, 3:30 to 5 அந்த டைமிங்குள்ளே நீங்கள் ஈடுபடுங்க, உங்களோட உறவுல ஈடுபடுங்க. அந்த டைமிங்கில் ஈடுபட்டால் பொதுவாக உறுப்பின் எழுச்சி நல்லா இருக்கும், உடல் சோர்வும் நீங்கி உடல் பலமாகும். இந்த ரெண்டு பெனிஃபிட்டுமே இருக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஈடுபட்டா. மருந்து மாத்திரை எதுவுமே தேவையில்லை, இயற்கையான முறையில் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லை. இந்த விடிய காலையில் ஈடுபடுறதுங்கிறது நல்லதும் கூட. ஏன்னா வயிறு காலியாக இருக்கும், கழிவுகளை மட்டும் வெளியேற்றிடுங்க. உடல் கழிவுகளை வெளியேற்றிட்டு தான் எப்பயுமே ஈடுபடணும். உடல் கழிவுகள் இருக்கும்போது ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அல்சர் மாதிரியான பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சீக்கிரம் வெளியேறுது அப்படிங்கிற பிரச்சனை ஆகியவற்றை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா விடியற்காலையில் ஈடுபடும் பொழுது நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும், உறுப்பும் எழுச்சி பெறும். பொதுவாக இந்தியர்களினுடைய அந்த உறுப்பினுடைய அந்த தன்மை எப்படி இருக்கும்னா சூழ்நிலை பொறுத்து பெரிது சிறிதாக மாறும். நல்லா பாருங்க, குளிர்காலத்துல ரொம்ப சுருங்கிய நிலையில இருக்கும். வெயில் காலங்கள்ல பாருங்க, நல்ல ஒரு பெரிதான நிலையில காட்சியளிக்கும். நீங்க அதை பார்த்துருக்கலாம். ஏன்னா தட்ப வெட்ப தன்மைக்கு ஏற்ப உடலில் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பு சின்னதாகிறதும் பெரிதாகிறதும் மாறுபடும். சில பேர் இதை பார்த்துட்டு கூட பயந்துக்குவாங்க, ஐயோ எனக்கு சின்னதாகி போச்சு, ஐயோ எனக்கு பெருசாக ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குது, வீங்கின மாதிரி இருக்குது அப்படிமா. அது வீங்கின மாதிரியும் இல்லை, சின்னதான மாதிரியும் இல்லை, அது தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப சுருங்கி விரியுது, அவ்வளோதான். இதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க விடியற்காலில் ஈடுபடலாம். இல்லைங்க இரவுல தான் நாங்கள் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் செகண்ட் ஆப்ஷனலாக சாப்பிட்டுட்டு குறைஞ்சது 3லிருந்து 4 மணி நேரம் கழித்து ஆண்கள் ஈடுபடுங்க. அது ஏன் அப்படின்னா, வயிறு முட்டை சாப்பாடு இருக்கும் பொழுது அது செரிமானமாகாமல் இருக்கும்போது உங்களால் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. அதே நேரத்தில் சீக்கிரமாக வெளியேறக்கூடிய கம்ப்ளைண்ட்டும் வந்துடும். அதனால் சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியலங்கிற பிரச்சனை இருக்கிறவங்களும் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். சாப்பிட்ட உடனே ஈடுபடுறவங்களா இருப்பீங்க. பொதுவாக இரவில் சாப்பிடக்கூடாதுன்னே சொல்லுவாங்க. பிக்ஷைக்காரன் போல் சாப்பிடணும். காலையில் அரசனை போலவும், மதியம் மந்திரி போலவும், இரவில் பிக்ஷைக்காரனை போலவும் சாப்பிடணும். இப்போ வந்து சொல்றாங்க, இரவில் வந்து பிக்ஷைக்காரன் வந்து கிடக்கிறத சாப்பிடுவான், அது மாதிரி கொஞ்சம் சும்மா ஒரு கால் வயிறு போட்டுக்கோங்கம்பாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, இரவில் சாப்பிடாம இருக்கிறதே நல்லது தான். சாப்பிடாம இருக்கிறதே நல்லது தான். ஆனால் இன்னைக்கு சாப்பிடாம இருக்க முடியாது, தலை சுத்த ஒரு மாதிரி கிருகிருன்னு வரும். அப்படி இல்லை, எடுத்துக்கிற சாப்பாடு செரிக்கிற வரைக்கும் நீர்மமாக இருந்தால் அரை மணி நேரம். இப்போ நீங்கள் ஒரு பால் குடிக்கிறீங்கன்னா அது செரிமானமாக அரை மணி நேரம் ஆகும். திட உணவாக இருந்தால் அரிசி, சப்பாத்தி இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 மணி நேரம், 3லிருந்து 4 மணி நேரம் செரிமானமாக ஆகும். ஸோ இந்த டைமிங் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஈடுபட்டு பாருங்க, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கலாம், டிஃப்ரெண்ட்டை பார்க்கலாம். அதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டை நீங்கள் அழகாக நோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதே நேரத்தில் ஆண்களுடைய அந்த உறுப்பின் எழுச்சியை வந்து நீங்கள் அதிகப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். உறுப்பு சின்னதாக இருக்குது, பார்வைக்கு உறுப்பு சின்னதாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் தயவு செய்து நீங்கள் இல்லாமல் எப்படி நீங்கள் எழுச்சி அதிகப்படுத்தலான்னு தான் யோசிக்கணும். ஏன்னா இந்தியன்ஸோட அந்த உறுப்பின் தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சாதாரண நிலையில், அதாவது சுருங்கிய நிலையில் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் அதுவே எழுச்சி அடைஞ்சதுன்னா 2, 3 அல்லது 4 மடங்கு அளவுக்கு நீளமாகும். ஒரு மடங்கு இல்லை, 2 மடங்கு இல்லை, 4 மடங்கு அளவுக்கு நீளமாகும். அதனால எழுச்சி எப்படி அதிகப்படுத்தலாம், எப்படி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தலாம், இந்த மாதிரி தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, விளையாட்டா ஒருத்தர் சொல்லுவாங்க, கல்லை கட்டி தொங்க விட்டுறலாமான்னு கேட்பாங்க. ஆனால் ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்டில் கல்லை கட்டி தொங்க விட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அது பெருசாக இருந்தாதான் தன்னை ஒரு ஆண்மகனாக கருதுனாங்க. அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி விவகாரமான வேலையை செஞ்சு சில பேர் வந்து ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக பார்த்தா அவர் சொல்றார், நான் அறுவை சிகிச்சை பண்ண போறேன்னார். ஏன்னா சின்னதாக இருக்கும், அறுவை சிகிச்சை பண்ணி பெரிது பண்ண போறாராம்.
அறுவை சிகிச்சை பண்ணி பெரிது பண்ணலாம் அப்படின்னா எல்லாருமே செஞ்சுட்டு போயிடலாமே. ஆனால் அந்த அறுவை சிகிச்சை எல்லா டாக்டருமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்களே. அந்த பிறப்பு அந்த ஒரு விஷயத்தில் அந்த ஒரு இடத்துல அறுவை சிகிச்சை பண்ணி சின்னதை பெருசாக்கணும்னா ஒன்று அது மிகவும் சிறுத்த உறுப்பாக இருக்கணும். இது ஒரு பிறவி குறைபாடு, அந்த பிரச்சனை இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ரெண்டாவது சில காம்ப்ளிகேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. 100க்கு 90% டாக்டர்ஸ் அறுவை சிகிச்சை ரெக்கமெண்டே பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு காசு இருக்குங்கிற பேரில், எக்ஸைட்மெண்ட்டுங்கிற பேரில் என்னென்னத்தையும் செய்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் ஏதாவது செஞ்சு விட்டுறாதீங்க. சில பேர் பிடிச்சி இழுக்கிறன்ட்டு இழுத்துக்கிட்டே இருக்கிறது. உள்ளே இருக்கிற டிஷ்யூ பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிரும். உள்ளே இருக்கிற டிஷ்யூ கிழிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால் தயவு செஞ்சு சுருங்கிய நிலையில் இருக்கிற உறுப்பை பார்த்துட்டு சின்னது சின்னதுன்னு சின்னதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. எழுச்சி அதிகப்படுத்தினீங்க, ரத்த ஓட்டத்தை நல்லா அதிகப்படுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பெருசாக காட்சி அளிக்க போகுது. அதுக்கு தான் நான் சொன்னேன், விடியற்காலையில் ஈடுபடுங்க, சாப்பிட்டு 4 மணி நேரம் கழித்து ஈடுபடுங்க அப்படின்ட்டு. இது இல்லாமல் உடலினுடைய டெஸ்டோஸ்டிரான் அளவு, ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டிரான்ங்கிற ஹார்மோன் தான் அந்த ஆண்மையை கொடுக்கக்கூடியது. இந்த டெஸ்டோஸ்டிரானை வந்து நாம் அதிகப்படுத்துகிறோம். எப்படிங்க டெஸ்டோஸ்டிரானை நாம் அதிகப்படுத்துகிறது அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு திங் வந்து டெஸ்டோஸ்டிரான் வந்து அதிகப்படுத்தணும் ஆண்களுக்குன்னா அது உடற்பயிற்சியிலும் உணவில் மட்டுமே அதிகப்படுத்த முடியும். பல ஆண்கள் இன்னைக்கு உடலுக்கு வேலை கொடுக்கறதே இல்லை. உடலை வந்து நல்லா ஆக்டிவாக வச்சுக்கிறதுங்கிறது இந்த உடல் எடை விஷயத்துக்கு மட்டும்தான் பொருந்தும்னு நினச்சிட்டு இருக்காங்க, அதுக்கு தான் நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆண்மைக்கே அந்த உடற்பயிற்சி தான் மூலதனம். தினமும் காலையில் ஒரு அரை மணி நேரத்தில் இருந்து 45 நிமிடங்கள் ஆண்கள் ஒரு நடைப்பயிற்சியில் ஈடுபட வேண்டும், அல்லது ஒரு half an hour exercise, any exercise ஈடுபடலாம். இப்படி ஈடுபட்டால் மட்டும்தான், டெய்லி டெய்லி ஈடுபடுங்க. வீக்லி ஒன்ஸ் ஆர் 2 நாள் லீவ் விட்டுறலாம், ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. இப்படி ஒரு வாரத்துக்கு 5 நாளாவது இந்த மாதிரி அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஒரு நடைப்பயிற்சியோ அல்லது ஒரு எக்ஸசைஸோ பண்ணினா மட்டும்தான் ஆண்களினுடைய டெஸ்டோஸ்டிரானினுடைய அளவை உங்களால் அதிகரிக்க முடியும். இந்த டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகரிக்கும் பொழுதுதான் ஆண்மை சக்தி அதிகரிக்கும், உறுப்பு எழுச்சி நல்லா இருக்கும், சிறுத்து போன உறுப்பும் நல்லா பெரிதாகும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, பல நன்மைகள் இருக்கு. புரியுதுங்களா? இது தெரியாம பல பேர் என்ன பண்றாங்க, நான் அந்த மருந்து சாப்பிட போறேன், இந்த மருந்து சாப்பிடுவேன், ஆன்ம சக்தி அதிகம். டெய்லி அரை மணி நேரம் நடந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா ஒரு மாசத்துல உடம்பு நல்லா ஆக்டிவ் ஆயிடும், பூஸ்ட் ஆயிரும், ஆண்மை பலம் வந்துடும். இதை சொல்ல யாரும் இல்லை, ஏன்னா சொல்லிட்டா அவங்களுக்கான விஷயம் குறைஞ்சிரும் இல்லையா? அதனால தான் நாம் அதை ஓப்பனாக சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் இதை நல்லா பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் உறுப்பினுடைய அளவை பற்றின பதட்டம் ஆண்களுக்கு எப்படி பார்த்தாலும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இது நான் சொல்லலை, ஒரு ஸ்டடி சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆணின் உறுப்பின் நீளம் எழுச்சி நிலையில் நீங்கள் அளந்து பார்க்கும் பொழுது, சுருங்கிய நிலையில இல்லை, எழுச்சி நிலையில் நீங்கள் அளந்து பார்க்கும் பொழுது அது 3 இன்ச் அல்லது 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தா it's normal, அது சராசரியானது, போதுமானது. அதுவே 5.1 இன்ச் இருந்தா கரெக்ட், ஓகே. 5.1 இன்ச்சுக்கு மேலே இருந்தா அது அதனால் பெனிஃபிட்டும் இல்லை, டிஸ்அட்வான்டேஜும் இல்லை. சில பேருக்கு 7 இன்ச்சு இருக்குங்க, 8 இன்ச்சு இருக்குதுங்க அப்படிம்பாங்க. அதனால் பெனிஃபிட்டும் இல்லை, டிஸ்அட்வான்டேஜும் இல்லை. ஸோ 3 இன்ச் ஆர் 3 இன்ச்சுக்கு மேலே உங்களுக்கு இருந்தாலே போதும். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, நாங்கள் என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு அவ்வளோ பெருசு வேணும் இவ்வளோ பெருசு வேணும்னு நினச்சிட்டு இருக்கோம், நீங்கள் என்னமோ இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சும்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் சர்ச் கூட பண்ணி பார்க்கலாம். என்னென்னா, ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பு பகுதியில் முதல் 2 இன்ச் மட்டும்தான் உணர்வு நரம்புகள் இருக்கு, உணர்வினை தூண்டக்கூடிய நரம்புகள் இருக்கு. இந்த உணர்வு நரம்புகள் வெறும் 2 இன்ச் வரைக்கும் தான் இருக்கு. அந்த 2 இன்ச்சுக்கு கீழே பார்த்துட்டீங்கன்னா உணர்வு நரம்புகள் பெருசா இல்லை. இது உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாட்டியோட சுருக்கு பைய நீங்க உதாரணமா எடுத்துக்கலாம். பாட்டியோட சுருக்கு பை பாருங்க, மேலே நாட் போடலாம், கீழே காலியா இருக்கும், அந்த மாதிரி தான். ஸோ அந்த 2 இன்ச் வரைக்கும் அவங்கள தூண்டிட்டீங்கன்னாவே போதும். இன்னும் சொல்ல போனால் 2 இன்ச் இருந்தாலே போதும். இன்னும் ஒரு இன்ச்சு கொஞ்சம் சேர்த்து இருக்கிறதுங்கிறது மோர் ப்ளஷர், அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ 3 இன்ச் இருந்தாலே எழுச்சி நிலையில் ஆண்களுடைய அந்த மர்ம உறுப்பு இருந்தாலே போதுமானது. அதுவே ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இப்பயே போய் அளந்து பாருங்க, ஒரு டேப் வச்சோ ஸ்கேல் வச்சோ நல்லா அளந்து பாருங்க. நல்லா உள்ள தள்ளி அளக்கணும். கீழே தசை இருக்கும், அந்த தசையில கொஞ்சம் உள்ள தள்ளுனீங்கன்னா எலும்பு இடிக்கும் இல்லையா? அடித்தசை அந்த இடத்துல தள்ளுனீங்கன்னா எலும்பு இருக்கும். பல பேர் தசையோட வச்சு அளப்பாங்க. தசையிலேருந்து கொஞ்சம் உள்ள தள்ளுங்க, ஏன்னா சில பேருக்கு வயிறு போடும்போது கொஞ்சம் அந்த தசை கவர் பண்ணிடும். அதனால தான் சொன்னேன், டெய்லி ஒரு அரை மணி நேரம் நடந்தீங்கன்னா வயிறு போடாது. ஸோ அது நீட்டாக கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி 3 இன்ச்சுனாலே போதுமானது. இதுக்கு மேலே எனக்கு தேவை தேவை தேவைன்னு நீங்கள் மைண்டில் எடுத்துக்கிட்டா பெரிது பண்ண முடியாது. எழுச்சி அதிகப்படுத்தலாம், இந்த உறுப்பில் பாயிற நரம்புகளினுடைய தளர்வை நீக்கி இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டால், இந்த விர்ஜின் coconut oil அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது தேங்காய் எண்ணெய் மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை எதுவுமே கிடையாது. தேங்காய் எண்ணெய், coconut oil. Kerala மக்கள் பாருங்க, ஷைனிங்காக இருப்பாங்க. அவங்களோட ஹேர் நல்லா இருக்கும், அவங்களோட தேகம் மினுமினுப்பாக இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உழைக்கிற வர்க்கம்னு அவங்கள சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயை தொடர்ச்சியாக உணவில் சேர்த்திக்கும் போதும் உடலில் பயன்படுத்தும் போதும் தலைமுடி, அதாவது உச்சிலிருந்து பாதம் வரை எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அமையும். இந்த தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிறதுல ரெண்டு முறைகள் இருக்கு. ஒன்று தேங்காய் பருப்பை வெயிலில் காய வச்சு அதை ஆட்டி அதில் இருந்து எண்ணெய் எடுத்து பயன்படுத்துகிற முறை. ரெண்டாவது, நல்ல முற்றின தேங்காயை எடுத்துட்டு ஆட்டிட்டு அதுலேருந்து பால் எடுத்து பயன்படுத்துகிற முறை. பொதுவாக சித்த வைத்தியங்களுக்கு பால் எடுத்து பயன்படுத்தும் முறைதான் கரெக்ட், அதுதான் சரியானது. அதுக்கு தான் நல்ல வீரியமான மருத்துவ குணம் உண்டு. அதனால் நல்ல ஒரு 4 தேங்காய், முத்தனை தேங்காயை எடுத்து உள்ளே இருக்க பருப்பை எடுத்து நல்லா ஆட்டிட்டு அதில் இருந்து தேங்காய் விழுதலை கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து கூட ஆட்டுங்க, தப்பில்லை. அதுலேருந்து நல்லா பிழிஞ்சிங்கன்னா கட்டிப்பாக பால் கிடைக்கும், தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை நீங்கள் காய்ச்சணும், அடுப்பில் ஏற்றி காய்ச்சணும். அடிகனமான பாத்திரம், இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்குன்னே அடிகனமான பாத்திரம்னு இருக்கும். அது நீங்கள் கடையில் கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. அந்த பாத்திரத்தில் இந்த தேங்காய் பாலை ஊற்றி மெல்லிய சூட்டில், ரொம்ப ஓவர் ஹீட் பண்ணிட்டீங்கன்னா தீஞ்சு போயிடும். மெது மெதுப்பான அந்த ஹீட்லேயே அந்த தேங்காய் பாலை கலரினீங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த தேங்காய் பால்லாம் நல்லா ஒரு சுண்டி இறுதியிலே அழகான ஒரு தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். இது சுத்தமான மருத்துவ குணத்துக்கு பயன்படுற தேங்காய் எண்ணெய். இதை உள்ளுக்கு எடுத்துக்கலாம், தலையில தேய்ச்சிக்கலாம், முகத்துக்கு பூசிக்கலாம், எல்லாத்துக்கும் இந்த எண்ணெய் பயன்படும். உடலுக்கே ஒரு ஆக்டிவை, ஒரு தெம்பை, புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய். இந்த எண்ணெயை சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தேங்காய் எண்ணெயை எடுத்துட்டு, இதான் விர்ஜின் coconut ஆயில்னு சொல்கிறது. இது ஒரு 4 சொட்டு கையில் போட்டுட்டு உங்களுடைய உறுப்பில் தடவிட்டு மெல்லிய மசாஜ், ஒரு 10 நிமிஷம் ஒரு ஸ்மூத்தான ஒரு மசாஜ் செஞ்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே விட்டுறணும். அப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சுட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணணும். ரொம்ப சூடான தண்ணியிலையும் கழுவக்கூடாது, ரொம்ப வந்து கூலிங்கான தண்ணியிலையும் கழுவக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இது தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. வீக்லி ஒரு 3 டைம் 4 டைம் செஞ்சாலே போதும். 1 மந்த்துக்குள்ளேயே உங்களுடைய உறுப்பின் தளர்வு நிலை நீங்கும். நரம்புகளினுடைய தளர்ச்சி நீங்கி இரத்த ஓட்டம் நல்லா பாஞ்சி ரொம்ப சின்னதாக இருக்குங்கிற ஃபீலிங்கே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் பார்க்கும்போதே நல்ல ஒரு எழுச்சியாக, நல்ல ஒரு வீரியத்தோடு உங்களுடைய உறுப்பு தோற்றம் அளிப்பதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த எண்ணெய் நீங்களே தயார் பண்ணி யூஸ் பண்ணுங்க. இதை தவிர்த்துட்டு மற்ற வழிகள் இல்லை. மருந்து மாத்திரை மூலமாக உங்களால் பெரிது பண்ண முடியுமானா பெரிது பண்ண முடியாது. நான் சொன்ன மாதிரி இந்த அறுவை சிகிச்சைங்கிற விஷயம் இருக்குது, பட் அதை செய்யக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சில பயிற்சிகள்லாம் இருக்குது. அது மூலமாக ஓரளவுக்கு ஒரு இன்ச், 3/4 இன்ச்லேருந்து ஒரு இன்ச் அளவுக்கு பெரிது பண்ணலான்னு ஸ்டடீஸ் இருக்குது. அதை நான் இனி வரும் பதிவுகளில் சொல்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் பதிவை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. Okay friends, bye.